சார், அவியலை பற்றிலாம் அவங்க பேசக்கூடாது சார். நாகர்கோயில்ல மாதிரி Aviyal எந்த ஊர்ல செய்வாங்கன்னு சொல்லுங்க சார்.
அதான் தஞ்சாவூருங்கிறாங்களே.
சார் நாலு காய்கறி போடுவாங்க சார். இங்க பத்து ப இருபது காய்கறி வரும். ஒரு காய்கறி இல்ல பிரச்சனை ஆகி போகும் சார். கொத்தமல்லி தவிர மீதி எல்லா காய்கறியும் இருக்கும்.
அவியல்னா அவங்க ஊர்ல இருபது காய்கறி போடுவாங்களாம்.
அது கூட்டு சார். அது
சார் வேக வச்சதெல்லாம் Aviyal ஆயிருமா சார்? நாங்க வைக்கிறதா சார் Aviyal. இருபது காய்கறி, அரை முடி தேங்காய், அதுவும் ஈத்தாமொழி தேங்காய் போட்டாதான் Aviyal.
போதும் சார், அது போதும். அது சைட் டிஷ் தானே சார். அது இவங்க சொல்ற மெயின் டிஷ். அது
இது மெயின் டிஷ்ஷா?
சார் மெயின் டிஷ்லாம் இல்ல சார், இதான் சைட் டிஷ். எங்க சைட் டிஷ்ஷே இதான் சார்.
சைட் டிஷ்ஷுக்கே இருபது.
கிடையாது கிடையாது. இது போட்டா இவ்வளவு போட்டா சாப்பிட முடியாது சார்.
சார் உங்க மெயின் டிஷ்ஷே எங்களுக்கு அவியலுக்கு வாங்க சார்.
ஆ?
வேர்ல்டு ஃபேமஸ் ஈத்தாமொழி தேங்காய் உங்க அவியல்ல உண்டா?
உண்டா?
பட்டுக்கோட்டை தேங்காய் இருக்கு சார்.
அதான் அந்த தேங்காயில வந்து அடர்த்தி ஜாஸ்தியா இருக்கும் சார்.
ஆ
இன்னர் இன்னர் திக்னஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும்.
ஆ
அவுட்டர் தோடு ரொம்ப ரொம்ப கட்டியா இருக்கும்.
ஆ
இந்தியா முழுக்க இல்ல, வேர்ல்டு ஃபுல்லா இது ட்ரேட் ஆயிட்டு இருக்கு.
திருவுனா பூ நிறைய வரும் உள்ள, இல்ல நிறைய வரும்.
நிறைய வரும், நிறைய வரும்.
அதான் ஈத்தாமொழி தேங்காய்.
மில்க் ஜாஸ்தி இருக்கும்
சார். நம்ம பட்டுக்கோட்டை காய் என்ன சார் குறைச்ச?
அடுத்தது பாண்டிச்சேரிக்காரன் உள்ள வந்துட போறான்னு பயமா இருக்கு.
சார். பாண்டிச்சேரி தேங்காய் பத்து ரூபாய்க்கு விற்கிது சார்.
பாண்டிச்சேரி இளநீ கிட்ட வர முடியாது.
காவிரி தண்ணி பாயிரம் சார்.
நம்ம தேங்காய் முப்பது ரூபாய்க்கு விற்கிது சார்.
காவிரி தண்ணி பாயுது பாயுது பட்டுக்கோட்டை தேங்காய்
காவிரி தண்ணி
இது தேங்காய்க்குள்ளையா? எங்க எங்க தேங்காயில தேங்காய் தண்ணி தான் சார் வரும். காவேரி தண்ணி எல்லாம் வராது சார்.
சார். இருபது காய சொல்ல சொல்லுங்க சார். இருபது காய சொல்ல சொல்லுங்க.
இருபது காய சொல்லுங்க, இருபது காய சொல்லுங்க.
இருபது காய்கறி.
மாட்டினி இப்ப.
தடியங்காய், பூசணிக்காய், கத்தரிக்காய், வாழைக்காய், எடுத்து தாங்களேன், மாங்காய், மாங்காய் கிடையாது, அவரைக்காய், முருங்கைக்காய், கேரட், பீன்ஸ்,
ஆ ஆ.
வேற யாரும் வராது குறுக்க.
உருளைக்கிழங்கு.